ஐயா வணக்கம். நான் பானுமதி காளிதாஸ் பேசுகிறேன். ALP ஜோதிடம் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். இதில் வந்து என்னென்னா, ALP முதல்ல சொல்ல குருவை வந்து வணக்கம் சொல்லிக்கிறேன். பொதுவுடைமை ஐயாமூர்த்திக்கு, pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வணக்கம் சொல்கிறேன். அப்புறம் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றிகள். அதே மாதிரி என்னோடய கோச் ஐயா கேசவன் ஐயாவுக்கு நன்றிகள். அதே மாதிரி என்னோட சக மாணவர்களால் படிச்சிருந்த அனைத்து மக்களுக்கும் 262 மக்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ALP வந்து இங்கே மட்டும் இல்லை, உலகம் எங்கும் வந்து பரப்பணுங்கிறதுக்காக ஐயா உணர்த்துவதும் உணர்வதும் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் உணர்த்திருக்காரு, உணர்ந்திருக்கோம் எல்லாருமே. மிக்க நன்றி. நிறைய பேருக்கு புரிதல் இருக்கிறது, எனக்கு அதிகமான புரிதல் இருக்குது. இதுக்கு மேலேயும் நான் வந்து இது அடுத்தடுத்து அட்வான்ஸ் கிளாஸ்க்கு போய் நிறைய படித்து என்னால் முடிஞ்ச உதவி மக்களுக்கு வந்து என்னால் என்ன முடியுமோ அதை வந்து நான் வழிவகுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வழிகாட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து சம்பாத்தியம் பெருசு கிடையாது. அதாவது மக்களுக்கு வந்து அவேர்னஸ் புரியணும். நாங்கள் வந்து செய்கிற தப்பு நம்மளால தான் செய்கிறோம், நம்ம தான் வந்து இந்த தப்புக்கு காரணம் அப்படிங்கிறத வந்து நான் எப்படி இதன் மூலியமாக ALP மூலியமாக புரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரி என்னுடைய நண்பர்களும் சரி, என்னைய சார்ந்த என்னோடய பிள்ளைகளும் சரி, என்னோடய சம்பந்திகள், அப்புறம் மற்ற என்னோடய சிஸ்டர்ஸ், பிரதர்ஸு, அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே இதை கொண்டு போய் செலுத்தணும்னு நான் நினைக்கிறேன். வீட்டுக்கு ஒரு ஜோதிடருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து ஐயா சொன்ன மாதிரி எல்லாருமே கற்றுக்கணும். ஆக்சுவலாக நான் என்னோடய மகன்கிட்டையும் சொன்னேன். நான் அவர் வந்து கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கிறனால, அம்மா அடுத்த கிளாஸில் நான் கண்டிப்பாக பயணிக்கிறேம்மா, இந்த கிளாஸ் நீங்கள் முதல்ல அட்டன் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி என்னோடய மகள் வந்து கொஞ்சம் ஆஸ்லேஷன் மைண்டில் இருக்கிறதுனால அவளுக்கு இந்த இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. பட் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவங்களும் ஜாயின் பண்ணுவாங்க. நான் எங்கள் குடும்பத்துக்காரங்க எல்லா ஜாதகத்தையும் எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே 200 100%லாம் சொல்லக்கூடாது, இது வந்து 200% வந்து அப்பட்டமாக அப்படியே வந்து நடக்கிறது வந்து உண்மையாக இருக்குது. அடுத்தடுத்து நீங்கள் வந்து நம்ம நட்சத்திர புள்ளியை வந்து நகர்த்தும் போது என்ன நடக்குங்கிறதையும் நம்மளுக்கு வந்து புரிதல் வந்து நிறைய கிடைக்கிது. அது மூலியமாகவும் நம்ம வந்து அடுத்து என்ன செய்யலாம், செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், 4 லக்னக்காரங்க வந்து தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது, 3-10 கனெக்ட் பண்ணது, இதெல்லாம் ரொம்ப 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 அற்புதமான ஒரு விஷயங்களை வந்து ஐயா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சீக்கிரமாக இந்த குறுகிய காலத்தில் நம்மளும் ஒரு ஜோதிடர் ஆகலாம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நான் வந்து பாரம்பரியம்லாம் படிச்செல்லாம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கூட கொஞ்சம் கால இடைவெளியில் எனக்கு வந்து கொஞ்சம் மறதிகள் ஜாஸ்தியாக எடுத்து அதனால் நான் வந்து எதுவுமே படிக்காமல் வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் ALP படிக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தில் படிச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து தொடர்ந்து நான் படிப்பேன், அட்வான்ஸ் படிப்பேன். நிறைய பேருக்கு நான் சொல்லணும். அதே மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சால் உங்களுடன் நான் பயணிக்கிறதுக்கு நாள் கிடச்சதுன்னா அதுலேயும் நான் பயணிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேங்கய்யா.
எல்லா பேராசிரியர்கள் மாதிரியும் உங்கள் ஆசிரியர்களில் ஒரு சின்ன ஒரு பங்கு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இது தப்பாக கரெக்டானு எனக்கு தெரியல. என் மனசில் இருக்கிறத நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஒரு கோச்சாவோ இல்லை ஒரு ஆசிரியராகவோ இது நிறைய ரிசர்ச் பண்ணணும்னு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்போ தான் தோணியிருக்கு. என்னோடய மைண்டில் எவ்வளவோ ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது, அதெல்லாம் ஓரமாக தூக்கி போட்டுட்டு சரி இனிமையாவது நம்ம வாழணும், நிறைய வாழணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு. இந்த கர்மாங்கிற கிளாஸில் வந்து எவ்வளோ தூரம் கேட்டேன்னா நான் அன்றைக்கி அழுதுட்டேன், முக்கியமாக அழுதுட்டேன். இதற்காகவே நான் வந்து இப்போ செங்கல்பட்டில் இருக்கேன். இங்கேருந்து மதுரைக்கு சென்று என் தாய் தகப்பனாருக்கு நான் பாலாபிஷேகம் பண்ணி அவங்கள நமஸ்காரம் பண்ணி, நான் தெரிஞ்சோ தெரியாமையோ தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா, மன்னிச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி மனதார நான் அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்கேன். அதே மாதிரி இறந்து போன என் கணவர்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் கேட்டுட்ருக்கேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, அதனால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருக்கேன். அடுத்து என் பிள்ளைகள்கிட்டையுமே நான் வந்து பார்த்து நடந்துக்கணுங்கிற ஒரு விஷயத்த வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ALPயை உருவாக்கின ஐயாவுக்கு மிக்க நன்றி, ஆசிரியர்களுக்கு மிக்க நன்றி, என்னுடைய கோச் ஐயாவுக்கு நன்றி, எல்லா சக மாணவர்களும் எங்களோடு கலந்து படித்த மாணவர்களுக்கும் பெரிய வணக்கங்களை சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி ஐயா.